கொடுத்து உதவியா அல்லாஹ். ஹலாலை பேணி ஹராமை தவிர்த்து வியாபாரத்தில் முன்னேறக்கூடிய எங்களுடைய குடும்பத்தாரை தந்து உதவியா அல்லாஹ். செய்யும் தொழிலில் முன்னேற்றத்தை கொடியா அல்லாஹ். கடன் இல்லாத வாழ்வை கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடியா அல்லாஹ். வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வை கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு பகுத்தறிவை கொடுத்து உதவியா அல்லாஹ். தாய் தந்தை சொல் கேட்டு அதப்பு நெறியுடன் படிக்கக்கூடிய பிள்ளைகளாக கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தை பேணிய பிள்ளைகளாக படிப்பறிவை தந்து அருள் புரியா அல்லாஹ். குர்ஆனுடைய தொடர்புடன் வாழச் செய்யா அல்லாஹ். மதரசாவுடைய தொடர்புடன் வாழச் செய்யா அல்லாஹ். மஜ்லிஸுடைய தொடர்புடன் வாழச் செய்யா அல்லாஹ். சின்னஞ்சீரார்களை நீ பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், மார்க்கத்தின் பற்றுடன் வாழக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். பாதை மாறி செல்லாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் ஹபீப் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்துக்கு எவ்வாறு வாழ்ந்து காட்டினார்களோ, வாழ கூறினார்களோ, அதுபோல் உள்ள வாழ்க்கையை எங்களுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் தந்து அருள் புரியா அல்லாஹ். குடும்பத்தை கொண்டு கண்குளிர்ச்சியை கொடியா அல்லாஹ். கணவன் மனைவிக்குள் நிம்மதியை கொடியா அல்லாஹ். குழந்தை செல்வங்களை கொடியா அல்லாஹ். அந்த குழந்தை செல்வங்கள் சாலிகான குழந்தைகளாக வளர கிருபை செய்யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய வாழ்நாள் எல்லாம் ரப்பே ரஹ்மானே உன்னை வணங்கியவர்களாக, ரசூலுக்கு முஹப்பத் உள்ளவர்களாக, தீனின்படி வாழ்பவர்களாக, அருமறையாம் திருமறையை ஓதியவர்களாக, அந்த ஓதியபடி நடப்பவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த மஜ்லிஸை நீ ஒப்புக்கொள் யா அல்லாஹ், ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், கபூல் செய்யா அல்லாஹ். இங்கு யாரெல்லாம் என்னென்ன ஹாஜத்துகளுக்காக கைகளை ஏந்திருக்கிறோமோ அனைத்து ஹாஜத்தையும் நீ நிறைவேற்றி கொடுத்து அருள் புரியா அல்லாஹ். எங்கள் கைகள் கீழே தாழும் முன் எங்கள் துவாவை கைப்பற்ற உன்னால் முடியும் யா அல்லாஹ். முடியக்கூடிய அரசனிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ், நீ கஞ்சன் இல்லை யா அல்லாஹ், எங்களுக்கு தருவதில் ஆனந்தம் அடைவாய் யா அல்லாஹ். நாங்கள் ரசூலுடைய உம்மத்துக்கள் யா அல்லாஹ், எங்களை கைவிட்டு விடாதே யா அல்லாஹ், எங்களை கரையேற்றி யா அல்லாஹ். தீங்கின் மழையை கொடியா அல்லாஹ், பலன் தரும் மழையை கொடியா அல்லாஹ், தீங்கின்றி காற்றை கொடியா அல்லாஹ், பலன் தரும் காற்றை கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த துனியாவை நாங்கள் வசிக்கும் இடமாக தந்தது நீதான் ரப்பே. அதில் எந்த விதமான தவறுகளும் இல்லாமல், எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல், யா அல்லாஹ் பெரும் ஆபத்துகள் இல்லாமல், இயற்கையின் சீற்றங்கள் இல்லாமல் எங்கள் அனைவரையும் வாழச் செய்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை உரைக்கக்கூடிய உன்னுடைய அடிமைகளாக, ரசூலின் உம்மத்துகளாக எங்களை வாழச் செய்து விடியா அல்லாஹ். அல்லாஹும்ம ரிஸ்க்னா ஹஜ்ஜ பைத்தில் ஹரம், உம்ரத பைத்தில் ஹரம், ஜியாரத நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, ஹஜ் முழுமையான ஹாஜிகளாகவே வாழச் செய்து விடு யா அல்லாஹ். ஹஜ்ஜுக்கு சென்று விட்டு வந்தவர்கள் அந்த ஹஜ்ஜின் பாதையிலேயே வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். ஹஜ் செய்ய இருப்பவர்கள் ஆசையை நிறைவேற்ற அருள் புரியா அல்லாஹ். மீண்டும் மீண்டும் அந்த காபாவை காணவும் எங்கள் ரசூலை ஜியாரத்து செய்யவும் எங்களுக்கு வாய்ப்பை கொடு யா அல்லாஹ். ஜன்னத்துல் பக்கீல் எனக்கு இடம் கொடுத்து விடு யா அல்லாஹ். உன்னால் முடியும் யா அல்லாஹ், உன்னால் முடியும் ரப்பே. எங்களுடைய தேட்டங்கள் ஏக்கங்கள் அனைத்தையும் அறிந்தவன் நீ அல்லாஹ். எங்கள் உள்ளத்தில் இருந்து வார்த்தையை அறிந்தவன் நீ அல்லாஹ். எங்களுடைய அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்றி கொடியா அல்லாஹ். இந்த இடத்தில் கைகளை ஏந்தி கண்ணீர்கள் உகுத்து ஒருவர் துவா ஓத, பல பேர் ஆமீன் கூறவும், பல பேர் ஆமீன் கூற ஒருவர் துவா ஓதவும் உள்ள மஜ்லிஸை சஹாபாக்களுடன் இணைத்து விடியா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவால் வெற்றி பெறுவீர்கள் என்று சொன்ன கூட்டம் யா அல்லாஹ். நாங்கள் அந்த உம்மத்துக்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் முஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவர்களுடைய ஹாஜத்துக்களை நிறைவேற்றி என் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இப்படிப்பட்ட மஜ்லிஸ்கள் அதிகமாக நடப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, வெள்ளிக்கிழமை இரவில் சந்திக்க இருக்கிறோம் யா அல்லாஹ். உன்னுடைய பேருதவியை கொண்டு, உன்னுடைய பேராற்றலை கொண்டு, உன் வல்லமையை கொண்டு எங்களுடைய ஈருலக ஹாஜத்தையும் நிறைவேற்றி தந்து அருள் புரியா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபா பெருமக்களும் உன்னிடம் துவா கேட்கும் போது என்னென்ன நலன்களை எல்லாம் கேட்டு பெற்றார்களோ அந்த நலன்களில் எங்களுக்கு பங்களித்து விடு யா அல்லாஹ்.
எந்தெந்த விஷயத்திலிருந்து தவிர்த்து வாழ கூறினார்களோ, தவிர்த்து வாழ்ந்தார்களோ, அந்தந்த விஷயத்திலிருந்து நாங்கள் தவிர்த்து வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த எளிய சிறிய மஜ்லிஸை, இந்த எளிய சிறிய துவாவை எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினாலும், ஏனைய நபிமார்களின் பொருட்டினாலும், சஹாபாக்களின் பொருட்டினாலும், அவுலியாக்கள், அன்பியாக்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், சித்திக்கின்கள், முத்தகின்கள் அனைவரின் பொருட்டாலும், நல்ல அடியார்களின் பொருட்டினாலும், எண்ணிலடங்காத மலக்குமார்களின் பொருட்டினாலும், அனைத்துக்கும் மேலாக உன் தனிப்பட்ட கிருபையாலும் ஏற்றுக்கொள்வாயாக, ஒப்புக்கொள்வாயாக, கபுல் செய்வாயாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்புசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் காசிரீன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல் லில் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா, ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆதீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கீனா அஸாபன்னார் வ அத்கிலில் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஸீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وذرياته أهل بيته أحبابه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بدري سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أولادي سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سبحان الله وبحمده سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل وسلم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.